நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் விஜய்.
ஹரஹர மகாதேவா, ஹரஹர மகாதேவா, ஹரஹர மகாதேவா, ஹரஹர மகாதேவா.
இல்லாளாகும் அதிகாரத்தை நீ இழந்தாய். என் இடப்பக்கம் அமரும் பாக்கியம் உனக்கில்லை. இனிமேல் நீ சிவனுக்கு அருகதையற்றவள். ஆதிசக்தியின் ரூபத்திற்கு நீ அவதூறு விளைவித்தாய் தாக்ஷாயணி. இன்று முதல் நான் உன்னை என் இல்லாளாக ஏற்கிறேன் பார்வதி. சென்ற ஜென்மத்தில் உனக்கு நான் தராமல் மறுத்த அதிகாரங்களை இந்த ஜென்மத்தில் வழங்குகின்றேன்.
மகாதேவா, இன்று முதல் தாங்கள் அகிலத்தை காக்கும் பொறுப்பினை முழுமையாக ஏற்று அகில நலனுக்கு வழிவகுத்தீர்கள். சுபிட்சத்திற்கு வேண்டிய அனைத்தும் நிறைவு பெற்று பரந்த உலகத்தில் தர்மம் மீண்டும் ஸ்தாபிக்கப்படும். சிருஷ்டியின் துவக்கத்தில் ஆதிசக்தி இயக்கங்களை மூன்றாக பிரித்தார்கள். இன்று மட்டும் சிருஷ்டியில் ஞானத்தையும் செல்வத்தையும் வாரி வழங்கி வந்தது லக்ஷ்மியும் சரஸ்வதியுமே. இருப்பினும் சக்தியை பரிபாலிக்க ஓர் சக்தி இல்லாமல் இருந்தது. ஆகையினால் அசுரர்களும் தேவர்களும் யக்ஷர்களும் மனிதர்களும் ஏனைய உயிரினங்களும் அந்த சக்தியினை துருபயோகம் செய்து கொண்டிருந்தார்கள். இப்போது தாமும் தேவி பார்வதியும் ஒன்றிணைந்ததால் சக்தியும் ஓர் மகத்துவ நிலை பெற்றது. இனி சக்தியை தவறாக பயன்படுத்த முனைவோர் அழிவை சந்திப்பார்கள். தவறான வழியினில் செல்வத்தை பெற முயற்சிப்பவர்கள் வறுமை என்னும் நிலையை அடைவதற்கு இணையானது அது. அதுபோலவே தவறான வழியை மேற்கொண்டு ஞானத்தை பெற முயற்சிப்போர்கள் ஞான சூன்யமாக மாறுவதற்கும் இணையது. சிவன் தன் சந்ததியினருக்கு அகில நன்மைக்கான வழியை போதிப்பார். தேவி பார்வதியும் தன் சந்ததியினருக்கு பௌருஷத்தையும் பராக்கிரமத்தையும் வீரத்தையும் போதிப்பார்கள். மகாதேவா, இன்றுதான் மும்மூர்த்திகளின் நிலையும் பூரணத்துவம் அடைந்தது.
தம்மால் நான் நிம்மதி இழந்துள்ளேன். அனைத்து தேவர்களையும் நிர்மூலமாக்குவோம் என்றீர்கள். ஆனால் தேவர்கள் அனைவரும் ஒன்று திரண்டு ரிஷி ததீசியின் ஆசிரமத்தில் அடைக்கலம் புகுந்தனர். என்ன செய்து கொண்டிருந்தீர்கள்? உங்களது வீரமெல்லாம் எங்கு சென்றது? அளித்த வாக்கில் வெற்றி அடையாமல் தோல்வியுற்று வந்திருக்கிறீர்கள். இன்னொரு வாக்கையும் நீங்கள் கொடுத்திருந்தீர்கள். தாம் எப்பாடுபட்டாவது சிவபார்வதி இணையாமல் தடுப்போம் என்றீர்கள். ஆனால் அவர்கள் கைலாயம் அடைந்து விட்டதாக எமக்கு ஒற்றர்கள் மூலம் தகவல் வந்துள்ளது.
அரசே, தாம் அமைதி காத்தருளுங்கள். அளித்த வாக்கை நிறைவேற்றுவதற்கு யாம் நன்கு அறிவோம்.
அவன் கூறும் வார்த்தைகள் சத்திய வாக்காகும் அரசே. தற்சமயம் அனைத்து தேவர்களும் சிவனிடத்தில் லயப்பட்டிருக்கிறார்கள். இரத்த பீஜன் அவர்களுக்காக அங்கு காத்திருக்கிறான். தக்க சமயம் அவனுக்கு கிட்டும்போது அனைவரையும் அவன் அழித்து விடுவான்.
சிவனும் பார்வதியும் இணையாமல் தடுப்பதை யார் நிறைவேற்றுவார்கள்? கைலாயம் சென்று அக்கடமையை நிறைவேற்றும் வீரம் அசுரலோகத்தில் எந்த அசுரனுக்கு இருக்கின்றது? ஒருவேளை சிவனும் பார்வதியும் இணைந்த நாளடைவில் ஓர் புத்திரன் அவர்களுக்கு பிறந்துவிட்டால் என்னுடைய மரணமானது உறுதியாகிவிடும்.
கவலை கொள்ள தேவையில்லை அரசே. அனைத்து சிக்கல்களுக்கும் என்னிடம் ஓர் தீர்வு உள்ளது. சிவனையும் பார்வதியையும் நாங்கள் பிரித்துக் காட்டுவோம். அவ்விருவரையும் பிரித்து விட்டால் பிறகு இணைவது என்பது நடக்காதல்லவா?
சிவனையும் பார்வதியையும் பிரித்து வைப்பதா? அது எவ்வாறு நிகழும்? சிவனும் பார்வதியும் காதல் வயப்பட்டு விவாகம் செய்தவர்கள்.
அதை லேக்கா செய்து காட்டுவாள் அரசே.
என்ன கூறுகிறாய்?
ஆம் அசுரர்க்கரசரே, யக்ஷினி லேக்கா. அனைத்து சக்தியும் ஒன்று திரண்ட அஸ்திரம் அவள். அவளுடைய சக்திக்கு முன்னால் இன்று வரை எவரும் பிழைத்து வாழ்ந்ததில்லை.
இக்கணமே அவளை சந்திக்க வேண்டும்.
நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் விஜய்.
அனைவரும் இங்கே விரைந்து வாருங்கள். நேற்று வரை இருந்த நம்முடைய உணவு பிரச்சனையானது இனிமேல் நம்மில் எவருக்கும் இருக்க போவதில்லை.
இவன் கூறுவது உண்மையான வார்த்தைகள். மாதா அன்னபூரணி நமக்காக பாயாசம் செய்கிறார்கள்.
சமைத்த உணவை உண்ணப்போவது யார்?
யார் என்று கூறு.
வேறு யார்? நாம் அனைவரும் தான்.
நாம் அனைவரும் தான்.
மாதா, தம்முடைய வருகையால் எமது வாழ்க்கை புனிதமானது. தாம் இங்கு வந்து சேர்ந்திருப்பதால் கைலாயம் விரைவில் பூர்ணத்துவம் பெறும். அனைவரும் நிம்மதி பெறுவார்கள்.
செல் நந்தி, கைலாயத்தின் அனைத்து சிவகணங்களையும் உணவு உண்ண அழைத்து வருவாயாக.
ஆகட்டும் மாதா.
ஆஹா, பாயாசம் எனக்குத்தான்.
நில் நில், எங்கு செல்கிறாய்? அங்கு சமைத்து வைத்திருக்கின்ற அந்த பாயாசத்தை உண்ணும் அதிகாரம் எனக்கு மட்டும்தான் உள்ளது.
அந்த அதிகாரத்தை உனக்கு யார் அளித்தது? நான் தான் முதலில் உண்ணுவேன்.
நான் தான் முதலில் இருந்து பசியால் வாடிக்கொண்டிருக்கிறேன். ஆகையால் உண்ணும் அதிகாரம் எனக்குத்தான் இருக்கிறது.
இறங்கு கீழே.
எனக்குத்தான் அதிகாரம் உள்ளது.
அப்படி என்றால் இதற்கு ஒரு போட்டி வைத்துக் கொள்ளலாம். யார் முதலில் அதை அடைகிறார்களோ அவர்கள் தான் உண்ண வேண்டும்.
நான் தான் செல்வேன், முதலில் நான் தான் செல்வேன். எனக்குத்தான், எனக்குத்தான் அந்த பாயசம்,
நான் தான் நான் தான் செல்வேன். என்னை விடு, என் கையை விடு.
எனக்குத்தான், நான் தான் செல்வேன்.
நான் தான் செல்வேன்.
விடுங்கள்.
எனக்கு தான் பாயசம்.
அமைதியாக இருங்கள். பார்த்தீர்களா மாதா, இவர்கள் நடவடிக்கைகளில் எந்த மாற்றமும் தெரியவில்லை.
கவலைப்படாதே நந்தி, இனி இவர்கள் எனது குடும்பம் ஆவார்கள். ஆகையால் இதையெல்லாம் நான் பொறுத்துக் கொள்வேன். இவர்களும் விரைவில் மாறிவிடுவார்கள் நந்தி. சிவகணங்களே, இன்றிலிருந்து உணவு உண்ணும் போது பின்பற்ற வேண்டிய வழிமுறைகளை அனைவரும் அவசியம் தவறாமல் பின்பற்ற வேண்டும். உணவை உண்ணத் துவங்கும் முன்னால் அசுத்தமற்ற கரங்களோடு ஒழுக்கத்துடன் அவரவர்களுக்கு உண்டான ஸ்தானத்தில் அமர வேண்டும். குழப்பத்தையும் இல்லை எவ்வித கூச்சலையும் ஏற்படுத்தாமல் அனைவரும் வரிசையாக அவரவர் பாத்திரத்தில் அனைவரும் உணவை பெற வேண்டும்.
நினைவில் கொள்ளுங்கள், உணவு உண்பதற்கும் சில வழிமுறைகள் உள்ளது என்று அறியுங்கள். அந்த வழிமுறைகளை மீறினால் அச்செயல் அன்னத்தை அவமதிப்பதாகும். அச்செயல் பாவமாகும்.
மன்னித்து விடுங்கள் மாதா. இன்றுதான் முதல் முறையாக இவ்விஷயம் அறிந்தோம். இதுவரை அன்னத்தை எவ்வாறு உண்ண வேண்டும் என்றும் எவ்வாறு மரியாதை அளிக்க வேண்டும் என்றும் எவரும் எமக்கு கூறவில்லை அன்னையே. தாம் கூறியபடியே அந்த வழிமுறைகளை நாங்கள் அவசியம் பின்பற்றுகிறோம், அவசியம் பின்பற்றுகிறோம் அன்னையே.
ஆம் ஆம், பின்பற்றுவோம்.
நாங்கள் பின்பற்றுவோம் தாயே.
நாங்கள் பின்பற்றுவோம் அன்னையே.
மிகவும் நன்று. தாம் கூட்டமாக நிற்காமல் அவரவர் ஓரிடத்தில் அமருங்கள்.
ஆகட்டும் தாயே, அனைவரும் சென்று அமருங்கள். விலகி விலகி அமருங்கள்.
நந்தி, சிவகணங்களான இவர்களோடு நீயும் உணவு உண்ணுவாயாக.
என் பிரபுவான மகாதேவர் உண்ணுவதற்கு முன்னால் என்னால் எவ்வாறு உணவு உண்ண இயலும் மாதா?
இனி அக்கவலை உனக்கு தேவையில்லை நந்தி. அவரை நான் கவனித்துக் கொள்கிறேன். அது இருக்கட்டும் நந்தி, உன்னுடைய பிரபு எங்கிருக்கிறார்?
தற்போது அவர் தியான நிலையில் இருப்பார் தாயே.
நல்லது, தாம் அனைவரும் உணவு உண்ணுங்கள். நான் சென்று அவரை அழைத்து வருகிறேன்.
அவ்வாறே ஆகட்டும் மாதா.
மைனாவதி, எதை பற்றிய கவலையில் நீ ஆழ்ந்திருக்கிறாய்?
மகாராஜா, கைலாயத்தில் பார்வதி என்ன செய்து கொண்டிருப்பாள்? கைலாயத்தில் காரியங்களை அவளால் நிர்வகிக்க இயலவில்லை என்றால் அவள் ஒருவேளை ஏதாவது தவறு இழைத்து அதற்கு ஈசன் கோபித்தால் என்ன நடக்கும்? என்ன செய்வாள் பார்வதி?
சரியான வழியை காண்பிக்கவும் அங்கு எவரும் இல்லை அல்லவா?
கவலை வேண்டாம், அவ்வாறு நிகழாது. அகிலம் அனைத்தையும் நல்வழிப்படுத்த வல்ல மகாதேவர் நம் புதல்வி பார்வதியோடு இருக்கும்போது நாம் ஏன் கவலை கொள்ள வேண்டும்? மைனாவதி, நமது மாப்பிள்ளையான மகாதேவர் சிறந்த குணம் படைத்தவர். நமது புதல்வியும் வழிமுறைகளை பின்பற்றுவதில் சிறந்தவள். அவ்வாறு இருக்க அவர்கள் வாழ்வில் எக்குறையும் இருக்காது. மைனாவதி, மகாதேவர் ஒருமுறை கோபம் கொண்டது உண்மைதான். ஆனால் இம்முறை நிச்சயம் அவர் கோபம் கொள்ள மாட்டார். அவர் மீது எனக்கு நம்பிக்கை இருக்கிறது மைனாவதி.
நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் விஜய்.
மகாதேவா, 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 எங்கிருக்கின்றீர்கள்?
இது ஏதோ ஒரு ரகசிய இடம் போல் தெரிகிறது. உள்ளே என்ன இருக்கிறது என்று பார்க்கலாம்.
என்ன நேர்ந்தது பார்வதி? நீ இங்கென்ன செய்து கொண்டிருக்கிறாய்?
உணவு உண்ண தம்மை அழைப்பதற்கு வந்தேன் ஐயனே. தாம் இங்கென்ன செய்து கொண்டிருக்கிறீர்கள் சுவாமி? அதோடு இது ஓர் ரகசிய இடம் போல் தெரிகிறது.
இதுவும் கைலாயத்தின் ஒரு பாகம். வா பார்வதி, உணவு உண்ணுவதற்கு அனைவரும் காத்துக் கொண்டிருப்பார்கள்.
இனிமேல் என் வாழ்விற்கு துணை தாம் ஒருவர் மட்டுமே. என் மனதில் தோன்றும் எண்ணங்களை எல்லாம் நான் தங்களுடன் பரிமாறுவேன். அக்காரணத்திற்காகவே இன்று நான் தம்மை இவ்விடம் ஸ்தாபிக்கின்றேன்.
யாருடைய ஓலம் இது?